அது ஒரு பெரிய சைனீஸ் ரெஸ்டாரண்ட். சார், பில்லு ஆயிரத்தி எட்நூறு ரூபா, கேஷா கார்டா? நான் ஃபோன்பே பண்ணுறேன் என்றான் பாலா. அவன் ஒரு பெரிய ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறான். மாதம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம். நேற்று அவன் காதலியுடன் வெளியே சென்றான். அவள் ஆசைப்பட்ட இடங்களுக்கெல்லாம் அவளை அழைத்துச் சென்றான். மதியம் லஞ்ச் ஹோட்டலில் முடிந்தது. பாலா, சீக்கிரம் நம்ம விஷயத்தை உங்கள் அம்மாவுக்கு தெரியப்படுத்துங்க என்றாள் பிரேமா. இப்படியே காதலர்களாக வெளியே சுற்றிட்டு இருந்தால் போதுமா? கல்யாணம் பண்ணிக்க வேண்டாமா? அவசரப்படாத பிரேமா, எங்கள் அம்மா கிராமத்தில் இருக்காங்க. அவங்க கிட்ட திடீர்னு போய் நான் லவ் பண்ணுறேன்னு சொன்னால் எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியாது. கொஞ்சம் பொறுத்துக்கோ. சரியான நேரம் வரும்போது அவங்க கிட்ட கல்யாணத்தை பற்றி நானே பேசுகிறேன். இதே தான் ரெண்டு வருஷமாக சொல்கிறேன். எங்கள் வீட்டில் எனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் இப்படியே கேர்லெஸ்ஸாக இருந்தால் நான் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவேன். ஓ நிலைமை காதல் படம் பார்த்த பரத் மாதிரி தான் ஆகப்போகுது பாரு என்றாள் கிண்டலாக. ஓ மேடம், என்ன அம்போன்னு விட்டுட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போயிருவீங்களோ என்றான் கோபமாக. சும்மா சொன்னேன், கோவிச்சுக்காத. சொல்லும் போதே இப்படி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரக்கூடாதுன்னு தான் இப்போவே சொல்கிறேன், உங்கள் அம்மா கிட்ட பேசுன்னு. ஓகே ஓகே, கண்டதையும் பேசி என் மூடை ஸ்பாயில் பண்ணாத. மூவிக்கு டைம் ஆச்சு, வா போகலாம் என்று ஏற்கனவே ஆன்லைனில் புக் செய்திருந்த ஆங்கில படத்திற்கு இருவரும் சென்றனர். படம் முடிந்து பிரேமாவை பிஜியில் டிராப் செய்துவிட்டு வரும் வழியில் இருட்டில் எதிரில் வந்த ஆட்டோவில் இடிக்காமல் இருக்க சடன் பிரேக் போட்டான். இதனால் வண்டியின் இடதுபுறம் மூன்று வயது குழந்தையை கையில் பிடித்தபடி நடந்து சென்று கொண்டிருந்த ஒரு பெண்ணின் மேல் வண்டி உரசியது. பாலா நிலை குலைந்து கீழே விழுந்தான். அந்த பெண்மணியும் குழந்தையும் கீழே விழுந்தார்கள். பாலாவிற்கு பெரிதாக அடி ஒன்றும் இல்லை. வேகமாக எழுந்து அந்த பெண்மணியிடம் சென்றான். அவளுக்கும் அடி ஒன்றும் பெரிதாக இல்லை. ஆனால் குழந்தையின் கைகால்களில் சிராய்ப்பு, நெற்றியில் சிறிய காயம் ஏற்பட்டிருந்தது. அந்த பெண்மணி பாலாவை பார்த்து கண்டபடி கத்தினாள். புறம்போக்கு நாயே, கண்ணை எங்க வச்சுட்டு வண்டியை ஓட்டுறீங்க? என் பிள்ளைக்கு ஏதாச்சும் ஆயிருந்துச்சுன்னா என்று குழந்தையை கட்டிக்கொண்டு அழுதாள். பாலாவிற்கு மனம் பதை பதைத்தது. அம்மா, குழந்தைக்கும் ஒன்றும் இல்லை, சின்ன சிராய்ப்பு தான், கவலைப்படாதீங்க என்றான். டேய், நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட, நாசமா போயிருவ. நான் என் குழந்தைய பார்த்து அலற மாதிரி உங்க அம்மா ஒன்று நினைச்சு அழுவா பாரு என்று மண்ணை வாரி தூற்றினாள் அந்த பெண்மணி. அம்மா, இந்தாங்க, ஆஸ்பத்திரி செலவுக்கு வச்சுக்கோங்க என்று நான்கு ஐநூறு ரூபாய் தாள்களை எடுத்து அவள் கையில் வைத்ததும் அந்த ப பெண்மணியின் கோபம் சற்று அடங்கியது. அதன் பிறகு அங்கிருந்து கிளம்பினான். அந்த பெண்மணி கொடுத்த சாபம் பாலாவின் மனதை என்னவோ செய்தது. மனம் படபடப்பாகவே இருந்தது. தூக்கம் வரவில்லை. புரண்டு புரண்டு படுத்தான். அப்படியே தூங்கி போனான். சிறிது நேரத்தில் இன்னும் நான்கு நாட்களில் நீ இறந்து விடுவாய் என்று ஒரு குரல் கேட்டது. அது ஒரு பெண்ணின் குரல். நிறுத்தி நிதானமாக தெளிவாக பேசியது அந்த குரல். சாலை விபத்தில் பார்த்த அதே பெண்ணின் குரல்தான் அது. எழுந்து உட்கார்ந்தான். என்ன இது கனவு?
இரவு அந்த பெண்மணி கொடுத்த சாபம் என் மனதை பாதித்து விட்டது, அதனால்தான் இப்படியெல்லாம் கனவு வருகிறது என்று நினைத்தான். டிவியை ஆன் செய்து சிறிது நேரம் ஆதித்யா சேனல் பார்த்தான். மீண்டும் தூக்கத்தில் அப்படியே கண்ணயர்ந்து தூங்கி போனான். காலையில் எழுந்ததும் நேற்று இரவு நடந்த விஷயங்கள் கண் முன் வந்து வந்து போனது. முதன் வேலையாக பிரா பிரேமாவிற்கு போன் செய்தான். அவளை பிஜியில் டிராப் செய்து விட்டு வந்தது முதல் நேற்று இரவு வந்த கனவு வரை ஒன்று விடாமல் சினிமா கதை ஆசிரியர் போல் விவரித்தான் அவளிடம். இவன் சொல்வது அனைத்தையும் அமைதியாக கேட்டாள் பிரேமா. நீ எப்ப பாரு நியாயம், தர்மம், பாவம், புண்ணியம், கர்மான்னு பேசுகிற ஆள். அதனால தான் அந்த குழந்தைக்கு அடிபட்ட உடனே உனக்கு நீ ஏதோ பெரிய பாவம் செஞ்சிட்டதா நினச்சி ஃபீல் பண்ணி இருப்ப. அந்த இமோஷன்ஸ் எல்லாம் உன் ஆள் மனதில் போயிருக்கு. நீ தூங்கும்போது அந்த தாட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி கனவாக வருது. ஸோ இதையெல்லாம் விட்டு தள்ளு. சும்மா அதையே நினச்சிட்டு இருக்காம ஆஃபீஸ்க்கு கிளம்பி போ. ரெண்டு நாள் ஆச்சுன்னா எல்லாமே மறந்துவிடும் என்றாள். பிரேமா கூறிய சமாதானத்தில் அவனுடைய மனது சிறிது அமைதி அடைந்தது. அலுவலகம் சென்று அன்றைய வேலைகளில் மூழ்கி போனான். வேலை முடிந்ததும் அறைக்கு வந்து குளித்துவிட்டு பக்கத்து அறையில் இருந்த நண்பர்களிடம் சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்தான். வெளியே சென்று இரவு உணவை முடித்துவிட்டு வந்தான். கைபேசி ஒலித்தது. பிரேமாதான் கூப்பிட்டாள். Are you okay baby என்றாள். ஓகே தான், நீ சொன்ன மாதிரியே அந்த தாட்ஸ் எல்லாம் மறந்து போச்சு, ரிலாக்ஸ் ஆயிட்டேன் என்றான். ஓகே, நேத்தும் சரியா தூங்கலை, இன்னைக்கு நல்லா தூங்கி ரெஸ்டெடு என்றவள், நாளைக்கு நான் ஊருக்கு போறேன், அப்பா வர சொல்லி இருக்கார், புதுசாக ஒரு வீடு என் பேரில் வாங்க போறாராம், அதுக்கு பத்திரப்பதிவிற்கு வர சொல்லி இருக்கார் என்றார். நான் திரும்பி வர நான்கு நாட்கள் ஆகும் என்றாள். சரி, சீக்கிரம் வந்துவிடு என்று கூறி குட் நைட் சொல்லிவிட்டு கைபேசியை வைத்தான் அவன். அன்று ஆஃபீஸ் ப்ராஜெக்ட் விஷயமாக வேலை இருந்ததை இருந்ததை எல்லாம் முடித்துவிட்டு இரவு அவன் தூங்க போறதற்கு மணி பதினொன்று மணிக்கு மேல் தூங்கச் சென்றான். மணி இரண்டு. மீண்டும் அதே பெண்ணின் குரல் கேட்டது. இன்றிலிருந்து மூன்றாவது நாளில் நீ இறந்து விடுவாய். தூக்கம் கலைந்தது. இரண்டாவது நாளும் அதே குரல். சிறிதும் வார்த்தை பிசறாமல் நேற்று நான்கு நாட்கள் என்று சொன்னது இன்று மூன்று நாட்கள் ஆகிப்போனது. கனவு என்றால் நாட்களை எப்படி குறைத்துச் சொல்ல முடியும்? குழப்பமாக இருந்தது அவனுக்கு. அதற்கு மேல் கண்களை குத்தினாலும் தூக்கம் வரவே இல்லை. இது கனவா இல்லை வெளியில் யாராவது நின்று கொண்டு குரல் கொடுக்கிறார்களா என்று வரண்டாவில் தேடி பார்த்தான். கும்மிருட்டு, ஒரே நிசப்தம். அங்கு யாரும் இல்லை. அடுத்த நாள் மூன்றாவது நாள் இரவு பெரும் பயத்தில் தூங்கினான் பாலா. இன்றிலிருந்து இரண்டாவது நாளில் இறந்து விடுவாய். மீண்டும் அதே குரல் கேட்டது. நடுநிசி தூக்கத்திலிருந்து பாலா பதறி எழுந்தான். மின்விசிறி சுற்றி கொண்டிருந்தும் வியர்வை முத்துக்களால் குளித்திருந்தான். நம்ப முடியவில்லை. கடந்த ஒரு வாரமாய் தவறாமல் அந்த குரல் ஒவ்வொரு நாள் இரவு தூங்கும் போதும் கேட்கிறது.
முதல் நான்கு நாட்கள் அலட்சியமாக எண்ணிய பாலா அந்த குரல் நாட்களை சரியாக கழித்து கொண்டு சொல்வதால் கிளி கொண்டான். ஒருவேளை இது உண்மையாக இருக்குமோ? நான் இறந்து விடுவேனோ? முப்பத்தி இரண்டு வயது சாகும் வயதா? கல்யாணம் ஆகாமலேயே நம்ம கதை முடிந்து விடுமா என்ன ஓட்டங்கள் அவனின் தூக்கத்தை கெடுத்தது. உடனே அந்த இரவு நேரத்திலேயே கூகுளை குடைந்து தேடினான். படித்த பல்வேறு செய்திகள் மேலும் அவனை குழப்பின. போதாத குறைக்கு சாட் ஜிபிடியை கேள்விக்கணைகளால் பலவாறு துளைத்தான். பாலாவின் பரிதவிப்பு கூடி மேலும் சளைத்ததை தவிர வேறு பயன் கிடைக்கவில்லை. கோவிட் காலத்தில் கூட அவனுக்கு இப்படி மரண பயம் ஏற்படவில்லை. அந்த இரவு முழுவதும் தூக்கம் வராமல் புரண்டு படுத்திருந்தான். காலையில் தனது வீட்டின் பக்கத்து அறை நண்பர்களிடம் நடந்ததை சொன்னபோது கேலி செய்தார்கள். சிறிது கலக்கத்தோடு அலுவலகம் சென்றான். என்ன பாலா, தவக்கலை தெரிகிற முகத்துல என்ன சவக்கலை என்று உடன் வேலை செய்பவர்கள் எதுகை மோனையோடு கிண்டல் செய்தார்கள். குழப்பம் தாங்காமல் ஊரில் இருக்கும் அவனது அம்மாவிடம் பேசினான். பாலா, கல்யாணம் பண்ணிட்டா எல்லாம் சரியாயிரும் என்று தன் பங்கிற்கு சொல்ல வெறுப்பின் உச்சிக்கு சென்றான் பாலா. அலுவலகத்தின் அருகில் இருந்த மருத்துவமனைக்கு சென்றான். மருத்துவரிடம் எல்லாவற்றையும் சொன்னான். அவர் எல்லாவற்றிற்கும் தூக்கமின்மைதான் காரணமாக இருக்கும். மூன்று நாட்கள் மருந்து சாப்பிட்டு சரியாகவில்லை என்றால் மீண்டும் வருமாறு சொன்னார். ஆனா இரண்டு நாட்களில் இறந்துவிட்டால் என்று பயத்தோடு பாலா கேட்க, அதெல்லாம் ஒன்றுமில்லை, முதலில் பயத்தை விடுங்க என்று சொல்லி, அப்படி மூன்று நாட்களில் சரியாகவில்லை என்றால் மன நல மருத்துவருக்கு எழுதி தருகிறேன் என்று உறுதியளித்தார். சற்று ஆறுதல் அடைந்தவனாய் அன்றைய பொழுதை கழித்தான். அன்று இரவு தூங்கும்போது தனது கல்லூரி நண்பர்கள் வாட்ஸ்அப் குழுவில் வழக்கமாய் இரவின் மடியில் என்ற தலைப்பில் நண்பன் ஒருவன் தினந்தோறும் நல்ல பாட்டு ஒன்றை அனுப்புவான். அதை சொடுக்கி கேட்டான். போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா என்று ஆரம்பித்தவுடன் சட்டென்று நிறுத்தி பாட்டு போட்டிருக்கான் பார் என்று எல்லா மொழிகளிலும் அவன் நண்பனை மனதில் திட்டி தீர்த்தான். ஒரு மாதிரி தேற்றி கொண்டு மருந்து சாப்பிட்டு இன்று இரவு மட்டும் அந்த குரல் கேட்கவே கூடாது என்று எல்லா கடல் கடவுள்களையும் வணங்கி கொண்டு படுத்தான் பாலா. புரண்டு புரண்டு படுத்தவன் மருந்து வேலை செய்ய ஆரம்பித்தவுடன் அவனை அறியாமல் கண்ணயர்ந்தான். ஆனால் அதிகாலை இரண்டு மணியளவில் இன்று நீ இறந்து விடுவாய் என்று குரல் கேட்க அட்ரினல் சுரப்பி அதிகமாக வேலை செய்த போதும் பயத்தில் சிறு பிள்ளை போல் மெத்தையை நனைத்து விட்டான். அதன் பின் தூக்கம் வரவில்லை. தூங்கிக் கொண்டிருந்த தொலைக்காட்சியை ரிமோட்டை கொண்டு தனது துணைக்காக எழுப்பினான். The last day என்ற ஆங்கில படம் ஓடுவதை கண்டவுடன் உடனே தொலைக்காட்சி பெட்டியை நிறுத்தினான்.
என்ன நடக்குது இங்கே? குழப்பத்தின் உச்சிக்கே சென்று விட்டான். நாற்காலியில் அமர்ந்த நிலையிலேயே தூங்கிவிட்டான். காலையில் முழித்த போது நாற்காலியில் அமர்ந்த நிலையிலேயே தூங்கி போயிருந்ததையும் அதைவிட புதிதாய் அவன் நெற்றியில் ஒரு வெள்ளி காசு வைக்கப்பட்டிருந்ததையும் கண்டு அதிர்ச்சியானான். மன்னிச்சுக்கோ சகோ, வாய் பிளந்து கண்மூடி நீங்க இருந்த நிலையில விளையாட்டுக்காகத்தான் இந்த காசை வச்சு ஒரு படமும் எடுத்தேன். இந்த பாருங்க, அப்படியே பொணம் மாதிரியே இருக்கீங்க என்று வீட்டின் பக்கத்து அறை நண்பர்கள் சொல்ல பாலாவுக்கு அழுகை முட்டி கொண்டு வந்தது. நானே இங்கு செத்து விடுவேனோ என்று பயத்தில் இருக்கும்போது இப்படி விளையாடுறீங்களே சகோ என்று கடிந்து கொண்டே நொந்து போனான் பாலா. விடுங்க பாலா, கனவு, உள்ளுணர்வு, ஒளி என்று இதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. கவலையை மறக்கணும்னா வாங்க கொஞ்சம் தண்ணி அடிக்கலாம் என்று மது போத்தலை காட்டி அந்த பக்கத்து அறை நண்பர்கள் சொன்னார்கள். இல்லை, மனசு சரியில்லை, அப்புறம் பார்க்கலாம் என்று குளிக்க கிளம்பினான் பாலா. காலை கடன்களை முடித்த பின் அன்றைய தமிழ் முரசு நாளிதழை படிக்க பக்கத்தை புரட்டினான். இன்று இப்பக்கம் கடைசி என்ற திரைப்படச் செய்தி முதலில் தெரிந்தது. ஏன் இது கண்ணில் படுகிறது என்று நொந்து கொண்டே மற்ற பக்கங்களை புரட்டிய போது பிரசித்தி பெற்ற அந்த சக்தி உபாசகர் சைனாடாபுன் மாரியம்மன் கோவிலுக்கு காலை வருகை புரிவதை படித்தான். உடனே அவசர அவசரமாக கிளம்பினான். பக்கத்து அறை நண்பன் எட்டி பார்க்க, சகோ நான் போறேன் என்று பாலா சொல்லிவிட்டு கதவை திறந்தான். சகோ போயிட்டு வரேன்னு சொல்லுங்கன்னு நீங்க எப்பவுமே எங்களிடம் சொல்லுவீங்க, இன்னைக்கு நீங்களே இப்படி சொல்றீங்களே என்று பதிலுரைத்தான் அந்த நண்பன். சரிதான், நான் வரேன் என்று கிளம்பிய பாலா எல்லாமே தப்பாவே நடக்குதே என மனதில் எண்ணியபடி எம்மாடி நோக்கி நடந்தான். மாரியம்மன் கோவிலுக்கு சென்று அந்த சக்தி உபாசகரை சந்திக்க அனுமதி கேட்டு காத்திருந்து அவரிடம் நடந்த அனைத்தையும் கொட்டி தீர்த்தான். அமைதியாய் கேட்ட அவர் அவனது பிறந்த தேதி, இடம் மற்றும் சில விவரங்களை கேட்டார். பின்னர் கண்ணை மூடி சிறிது நேரம் இருந்தார். அந்த சில நிமிடங்களில் சார்ஜ் போன அலைபேசி வைத்திருப்பவன் போல பரிதவித்தான் அவன். கண் திறந்தவர், மகனே, மனதை தேற்றிக்கொள், விதி வலியது, சித்தம் செயலாவதனால் அது நடந்தே தீரும், தடுக்க முடியாது என்றார். அதை கேட்டும் மேலும் அதிர்ச்சியானவன், உங்களை மட்டும்தான் மலை போல நம்பியிருக்கேன், கைவிட்டு விடாதீங்க சொல்லும் போதே அழுது விட்டான் பாலா. அந்த நிலையிலேயே அந்த காலத்தில் சாவித்திரி தனது கணவனை சாவிலிருந்து எமனிடமிருந்து காப்பாற்றினாளே, அதுபோல் ஏதாவது எனக்கு நடக்குமா அல்லது ஏதாவது பரிகாரம் உண்டா, உங்கள் சக்தியால் யோக வலிமையால் ஏதாவது உதவ முடியுமா என்று அழுது மன்றாடினான். உபாசகர் மீண்டும் தவநிலைக்கு சென்றார். பாலாவிற்கு பாதி உயிர் அப்பொழுதே பதற்றத்திலேயே போய்விட்டது. அவரை பார்த்து கொண்டிருந்தான். அந்த உபாசகர் கண் திறந்தவுடன், உனக்கு ஒரு உபாயம் சொல்கிறேன் என்றவுடன் தான் பாலா தன் நிலைக்கு திரும்பினான்.
அந்த உபாசகர் கண் திறந்தவுடன் உனக்கு ஒரு உபாயம் செல்கிறேன் என்றவுடன் தான் பாலா தன் நிலைக்கு திரும்பினான். தன் தவ வலிமையால் ஒரு கால இயந்திர மருந்தை தருகிறேன். இதை சாப்பிட்ட பின் நீ கடந்த காலத்திற்கு சென்று விடலாம். ஆனால் எந்த தேதி எந்த இடம் என்பதை நீ தேர்வு செய்ய முடியாது என்று சொன்னார். ஐயா, நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்கிறேன். நீங்கள் கொடுக்கும் கால இயந்திர மருந்தை நான் எடுத்துக்கொள்கிறேன். உடனே தாருங்கள் என்றான் பாலா. முழுவதும் கேள் மகனே என்றபடியே இங்கிருந்து வெளியே சென்ற பின் நீ பார்க்கும் முதல் நபரிடம் அவருக்கு பிடித்த கடந்த கால தேதியை ஒரு சீட்டில் எழுதச் சொல். அதேபோல் நீ சந்திக்கும் இரண்டாவது நபரிடம் அவருக்கு பிடித்த இடத்தை மற்றொரு சீட்டில் எழுதச் சொல். அவை இரண்டையும் நீ பார்க்கக்கூடாது. அவற்றை சட்டை பையில் வைத்து இந்த மருந்தை சாப்பிட்டால் நீ அந்த தேதியில் அந்த இடத்திற்கு போய்விடுவாய் என்றார் அந்த சக்தி உபாசகர். அப்படியே செய்கிறேன் ஐயா என்றான் பாலா. மகனே, நான் சொன்ன விதிகளை நீ மீறக்கூடாது. மீறினால் இந்த கால யந்திரம் வேலை செய்யாது, சரியா என்றார். நன்றாக புரிந்தது, நான் விதிகளை மீறமாட்டேன் என்றான் பாலா. உடனே மீண்டும் தவநிலைக்கு சென்றார். பின்னர் தன் பையிலிருந்து இரண்டு சிறிய வேற்றுத்தாள்களை அந்த மந்திரத்தையும் கொடுத்த மாத்திரையையும் கொடுத்தார். கண்ணீர் மல்க வாங்கி கொண்டு அவரை வணங்கி நன்றி சொல்லி நம்பிக்கையுடன் வெளியே வந்தான். ஒருவித பரவச நிலையில் பாலா இருந்தான். உபாசகர் சொன்ன விதிகளை விதிமுறைகளை மனதில் நிறுத்தினான். முதலில் பார்த்த அந்த சீன பெரியவருக்கு ஐம்பது வயது இருக்கும். அவரிடம், ஐயா, எனக்கு உங்களிடம் சிறு உதவி தேவை. உங்களுக்கு பிடித்தமான தேதி, மாதம் மற்றும் வருடத்தை இந்த சீட்டில் எழுதி தர முடியுமா? அந்த தேதியை என்னிடம் சொல்லாதீர்கள். எழுதிய பின் மடித்து என்னிடம் கொடுக்க முடியுமா என்று வேண்டுகோள் விடுத்தான் பாலா. முதலில் தயங்கிய அவர் பின்னர் சரி, எனது முதல் பையனின் பிறந்த தேதி என்று சொல்லியபடியே எழுதி மடித்து கொடுத்தார். பாலாவின் மனதில் சிறிது மகிழ்ச்சி ஏற்பட்டது. முதல் பையன் என்றால் குறைந்தது இருபது வருடங்களுக்கு முன்னால் பிறந்திருப்பான் என்று எண்ணியபடியே அவருக்கு நன்றி சொல்லி வாங்கி சட்டை பையில் வைத்து கொண்டு நடக்க ஆரம்பித்தான். இரண்டாவது நபரை சந்தித்தான். அந்த நடுத்தர வயது மே மலே அங்கிளிடம், உங்களிடம் ஒரு உதவி வேண்டும். உங்களுக்கு பிடித்தமான ஏதாவது நாட்டின் இடம் ஊர் எழுதி தர முடியுமா? ஆனால் அந்த இடத்தை என்னிடம் சொல்லாதீர்கள், எளிய எழுதிய பின் மடித்து தாருங்கள் என்று கேட்டான். அவர் எனக்கு பிடித்த நாடு அமெரிக்கா என்று சொல்லியபடியே இடம் ஊர் எழுதி கொடுத்தார். அவருக்கு நன்றி கூறி அதையும் சட்டை பையில் வைத்து கொண்டான் பாலா. இப்பொழுது அவனுக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. சற்று நிதானமாக ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்து அந்த காலயந்திர மருந்தை எடுத்தான். எல்லா கடவுள்களையும் உயிர் காக்க உதவிய அந்த உபாசகரையும் மனதில் எண்ணி அம்மா மற்றும் நண்பர்களை ஒருமுறை நினைத்து கொண்டான். கண்களை மூடிக்கொண்டு அந்த மருந்தை வாயில் போட்டுக்கொண்டு முழுங்கினான். அந்த மாயம் நிகழ்ந்தது. அங்கே பாலா அங்கிருந்து மறைந்தான். பாலா கண்களை திறந்தபோது ஆச்சரியமானான். விண்ணை முட்டும் ஓர் உயரமான அலுவலக கட்டிடத்தின் ஒரு தளத்தில் இருப்பதை உணர்ந்தான். அருகில் இருப்பவர்கள் பிளாக்பெரி அலைபேசியை வைத்திருந்தனர். இவன் கையிலோ ஐபோன் இருப்பதை பார்த்து அவர்கள் வியந்து பார்த்தனர். அவனுக்கு பூரிப்பு தாங்கவில்லை. காலயந்திரம் வேலை செய்து தன் உயிரை காப்பாற்றிவிட்டது என்று எண்ணியபடியே அந்த உபாசகருக்கு மனதில் நன்றி கூறினான். மெதுவாக சட்டை பையிலிருந்த அந்த இரண்டு சீட்டுகளையும் எடுத்து பார்த்தான். முதல் சீட்டில் தேதி செப்டம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒன்று எழுதப்பட்டிருந்தது. இரண்டாவது சீட்டில் இடம் ட்வின் டவர் நியூயார்க் என்றிருந்தது. அனிச்சையாக அவன் கண்ணாடி வழியே பார்த்தபோது ஒரு விமான கட்டடம் நோக்கி வருவதை உணர்ந்தான். அப்படியே மயங்கிச் சரிந்தான். Bala, Bala, are you okay? கண்ணை திறங்க என்ற டாக்டரின் அழைப்பில் கண்ணை திறந்தான். சினிமா வசனத்தைப் போல், டாக்டர், நான் எங்கே இருக்கேன்? இது அமெரிக்காவா? நான் உயிரோட இருக்கேனா இல்லை செத்துட்டேனா என்று கேள்விகளை கேட்டான். ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், உங்களுக்கு ஒன்றும் இல்லை, you are perfectly all right, நீங்கள் சென்னையில் தான் இருக்கீங்க என்றார் டாக்டர். அப்போதுதான் பக்கத்தில் நின்றிருந்த பிரேமாவை கவனித்தான். நம்ம சினிமாவுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணினேன், நீங்கள் ஃபோனை எடுக்கவே இல்லை. அதான் காலையில் ஏழு மணிக்கு நேரில் வந்து பார்க்கும்போது நீங்கள் பெட்லேயே மயங்கி கிடந்தீங்க. உடனே உங்களை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டேன் என்றாள் பிரேமா. அப்படியென்றால் அந்த பெண்ணின் குரல் நாட்களை கழித்து கொண்டு பேசியது, நண்பர்கள் கிண்டல் செய்தது, நீ ஊருக்கு போனது, சக்தி உபாசகர், பேப்பர், தேதி, ட்வின் டவர் எல்லாம் கனவா என்றேன். இது ஒரு psychological disorder. உங்களுக்கு ஐந்து வயது இருக்கும்போது உங்கள் அப்பா உங்கள் கண் முன்னாலேயே ஆக்சிடென்ட்டில் இறந்து போயிருக்கார். அதோட தாக்கம் உங்கள் மூளையில் இருக்குது. உங்கள் காதலி வேறொருவரை கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்னது, வண்டி டச் ஆகி அந்த பொண்ணு உங்களுக்கு சாபம் விட்டது எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கனவா உருவாகி வந்திருக்கு. அதை விட முக்கியம், இந்த மாதிரி காட்சிகள் நீங்கள் பார்த்த அந்த ஆங்கில படத்திலும் இருக்கிறது. ஒரு பெண்ணின் அசரீரி அந்த படத்தில் மிக முக்கியமாக அடிக்கடி இடம்பெற்றிருக்கிறது என்றார் டாக்டர். மாத்திரை கொடுக்கிறேன், எல்லாம் சரியாகிவிடும் என்றார். உடம்பு சரியில்லை என்றதும் அம்மா உடனே புறப்பட்டு வந்தாள். பிரேமாவும் அடிக்கடி வந்து கவனித்து கொண்டாள். தன் மகனை இவ்வளவு அக்கறையாக கவனித்துக் கொள்ளும் பிரேமாவை அம்மாவிற்கு மிகவும் பிடித்துவிட்டது. அவர்கள் திருமணமும் நடந்தேறியது. அம்மாவின் அக்கறையான சாப்பாடு, பிரேமாவின் அன்பு, டாக்டரின் மருந்து மாத்திரைகள் எல்லாம் சேர்ந்து பாலா சீக்கிரம் குணமடைத்து விட்டான். அதன் பின் வந்த இரவுகள் யாவும் பிரேமாவின் அருகாமையில் நிம்மதியான இரவுகளாக இருந்தது அவனுக்கு.